வணக்கம். சிவகாசி அருகே திருத்தங்கல்லில் உள்ள அதிமுக விருதுநகர் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் இன்று அதிமுக நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நிர்வாகிகள் மத்தியில் பேசிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கூறியதாவது: அதிமுக கூட்டணியில் சேர இன்னும் பல கட்சிகளும் பல சமூக அமைப்புகளும் காத்திருக்கின்றன.
அதிமுக கூட்டணி சேர்வதற்கு பல கட்சிகள் காத்துக் கொண்டிருக்கின்றன, பல சமூக அமைப்புகள் காத்துக் கொண்டிருக்கின்றன.
திமுக ஆட்சியை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோள்தான் நாட்டு மக்களிடமும் பல்வேறு அரசியல் கட்சி மத்தியிலும் எழுந்துள்ளது.
சமுதாய சமுதாய மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில செயலாளர்கள், ஒன்றிய செயலர்கள், மாநில செயலர்கள், பகுதி செயலாளர்கள், வட்டச் செயலாளர்கள், பிரிவு செயலாளர்கள்,
திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், அதிமுகவை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்ற ஒற்றை கொள்கையோடுதான் அதிமுக தலைமை நோக்கி கூட்டணி கட்சிகள் படையெடுத்து வருகின்றன. அப்படி இப்படி என சொல்வார்கள். எல்லா கட்சிகளும் அதிமுக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில்தான் அமரப்போகிறார்கள்.
நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில் கூட்டணி பலமான ஒரு கூட்டணியாக அமைந்திருக்கிறது.
அற்புதமான கூட்டணியை அமைத்துள்ள நிலையில் வரலாறு காணாத வெற்றியை அதிமுக கூட்டணி பெறும். அதிமுக பாஜக கூட்டணி இருநூற்றி பத்து தொகுதிகளில் வெற்றி பெறும். பெரும்பான்மை பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும்.
அதிமுக கூட்டணி சேர்வதற்கு பல கட்சிகள் காத்துக் பல சமூக அமைப்புகள் காத்துக் தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலைக்கு திமுக ஆட்சியை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி முதல்வராக வேண்டும் என்ற தமிழக மக்களின் எதிர்பார்ப்புக்கு இணங்க கட்சி நிர்வாகிகள் களப்பணியாற்ற வேண்டும். வெற்றியின் இலக்கை நெருங்கியுள்ளோம். வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது.
ஒற்றை குறிக்கோள் தான் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் அரசியல் கட்சிகள் இருக்கிறது, இருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமி கண்களுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளே தெரியவில்லை என்ற சூழல் ஜனவரி மாதம் முதல் உருவாகி கொண்டே இருக்கிறது.
எல்லா கட்சிகளும் இன்றைக்கு எடுக்கின்ற ஒரே முடிவு திமுகவை ஆட்சியை விட்டு விரட்ட வேண்டும், அதிமுகவை ஆட்சி பொறுப்பில் ஏற்ற வேண்டும், எடப்பாடியை முதலமைச்சர்.
எதிரும் புதிருமாக இருப்பார்கள் என்று எண்ணியவர்கள் ஏமாந்து போகும் அளவிற்கு பலமான கூட்டணியை அமைத்த பக்குவமிக்க தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்.
இந்த ஒற்றை கொள்கையோடு தான் அதிமுகவுடைய தலைமையை நோக்கி கூட்டணி கட்சிகள் படையெடுத்து வருகின்றன. அப்படி இப்படின்னு சொல்லுவார்கள்.
விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதில்லை என்பதற்கு வரலாற்று சான்றாக அதிமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் இருப்பதால் இக்கூட்டணி வலுவான வெற்றி கூட்டணியாக அமைந்திருக்கிறது.
எல்லா கட்சிகளும் நம்ம கட்சியில தான் நமக்கு அண்ணா எடப்பாடி பக்கத்துல தான் வந்து அமரப்போகிறார்கள், கூட்டணி சேரப்போகிறார்கள். ஒரு அற்புதமான கூட்டணியை அமைத்திருக்கிறார். ஒரு வெற்றி கூட்டணி, வரலாறு காணாத வெற்றியை
எனவே வெற்றி களிப்பில் கலந்து கொள்ளும் எண்ணத்தோடு நிர்வாகிகள் அனைவரும் உத்வேகத்தோடு பணியாற்ற வேண்டும்.
இந்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக பெறும், அதிமுக கூட்டணி பெறும்.
எதிரிகள் களத்தில் இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும்.
எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இருநூத்தி பத்து தொகுதிகள் பெற்று பெரும்பான்மை பெற்று அதிமுக
அடுத்த குடியரசு தின விழாவில் நாம் அனைவரும் அரசு பிரதிநிதியாகவும் கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி தேசிய கொடி ஏற்ற வேண்டிய காட்சியை நாம் பார்க்க வேண்டும்.
பெரும்பான்மை பெற்று அதிமுக எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார்.
அதற்கு நமது மாவட்ட நிர்வாகிகளின் பங்களிப்பு நிரம்பி இருக்க வேண்டும்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதை தருவார். இதுதான் இன்றைக்கு மக்களிடத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
தமிழகம் முழுவதும் இரட்டை இலையின் தாக்கம் அதிகமாக உள்ளது. அது நம் மாவட்டத்தில் மின்னும் மேலும் அதிகரிக்க வேண்டும்.
அந்த எதிர்பார்ப்புக்கு இணக்கமாக, அந்த எதிர்பார்ப்புக்கு நம்முடைய பணி இருக்கிறது. நாம் உழைக்க வேண்டும். இதுவரைக்கும் அருமையாக போயிட்டு இருக்கோம். ஒவ்வொரு படிக்கல்லும் ஏர்முகமாக சென்றிருக்கிறோம். வெற்றியின் இலக்கை நெருங்கி வந்திருக்கிறோம். வெற்றி பிரகாசமாக தெரிகிறது. கைக்கு எட்டின தூரம் வெற்றி தெரிகிறது. எடப்பாடியுடைய கண்ணுக்கு எட்டிய தூரம் எதிரிகளே தெரியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஜனவரி பிறந்ததிலிருந்து உருவாகிக்கிட்டே இருக்கு. எதிரும் புதிருமாக இருப்பார்கள் என்று எண்ணியவர்கள் எல்லாம் ஏமாந்து போகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பலமான கூட்டணியை அமைத்த பக்குவமிக்க தலைவர் எடப்பாடி.
விட்டுக் கொடுத்தவர்கள் கெட்டுப் போனதில்லை என்பதற்கு வரலாற்று உதாரணமாக வாழக்கூடிய தலைவர்களாக அதிமுக தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் இருக்கின்ற காரணத்தினால் இந்த கூட்டணி வலுவான கூட்டணி, ஒரு வெற்றி கூட்டணியாக அமைந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் அத்தனை பேரும் வெற்றியோடு வெற்றியாக கலந்து கொண்டு இந்த வெற்றி களிப்பில் நம்முடைய விருதுநகர் மாவட்ட மக்கள், விருதுநகர் மாவட்ட அதிமுக விருதுநகர் மாவட்ட அதிமுக கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களும், சிவகாசி தொகுதியுடைய வாக்காளர்களும், சிவகாசி தொகுதியுடைய அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகளும் இந்த வெற்றி களிப்பில் கலந்து கொள்கின்ற எண்ணத்தோடு, ஒரு முனைப்போடு, ஒரு முத்தாய்ப்போடு, முத்தாய்ப்பாக நாம் பணி செய்ய வேண்டும். கடுமையாக பணி செய்ய வேண்டும். எதிரிகளை களத்திலே இல்லை என்ற நிலைமை உருவாக்க வேண்டும். அதிமுக அதிமுக கூட்டணி விருதுநகர் மாவட்டத்துடைய ஏழு தொகுதிகளிலும் எடப்பாடியார் கை காட்டுகின்ற வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்ற ஒரு வரலாற்றை உருவாக்க வேண்டும். அதற்கு இந்த குடியரசு தின விழாவில் நாம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து நலத்திட்டங்களை வழங்கி இன்றைக்கு உங்களிடத்தில் பேசுகின்ற இந்த வாய்ப்பை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அடுத்த ஆண்டு நாமெல்லாம் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்க வேண்டும். எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்க வேண்டும். எடப்பாடியார் கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடி ஏற்றுகின்ற காட்சியை நாம் காண வேண்டும். அதற்கு நம்முடைய மாவட்ட மக்களுடைய பங்களிப்பும், நம் மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகளுடைய பங்களிப்பும் நிரம்ப இருக்க வேண்டும், அதிகம் இருக்க வேண்டும், ஆர்வத்தோடு இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் செயல்பட வேண்டும், உத்வேகத்தோடு செயல்படுங்கள். நிச்சயமாக உங்கள் உழைப்பு, ஒவ்வொருடைய உழைப்புக்கும் தகுந்த மரியாதை ஒவ்வொரு கிளைக்கழக செயலர், வார்டு கழக செயலர், வட்டக்கழக செயலர், பகுதி கழக செயலர், பேரூராட்சி கழக செயலர், ஒன்றிய கழக செயலர்கள், மாவட்ட அணி நிர்வாகிகள், மாநில பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், நமது மாவட்டத்தைச் சேர்ந்த மற்ற நிர்வாகிகளும் மகிழக்கூடிய அளவுக்கு நல்ல அலங்கார பதவிகளில், அதிகாரமிக்க பதவிகளில் அதிமுகவினர் வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடப்பாடியிடத்திலே சொல்லி நான் ஏற்பாடு செய்து கொடுப்பேன் என்ற உறுதியை உங்களுக்கு சிறப்பாக பணியாற்றுங்கள். உங்கள் சிந்தையிலே ஒரே எண்ணம், எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். நம்முடைய ஒரே குறிக்கோள் அதிமுக ஆள வேண்டும், எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். அதற்காக பாடுபடுங்கள். எங்கு பார்த்தாலும் ரெட்டலை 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 என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எங்கு பார்த்தாலும் ரெட்டலை ஜொலிக்க வேண்டும். ரெட்டலையுடைய தாக்கம் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. அதை நம்முடைய மாவட்டத்தில் இன்னும் அதிகமாக்கி வெற்றியை நூறு சதவீதம் எடப்பாடியுடைய பொற்கரங்களில் ஒப்படைக்கின்ற பணியை விருதுநகர் மாவட்ட அதிமுக செய்யும் என்ற உறுதியோடு அனைவரும் இன்றிலிருந்தே ரெட்டலை சின்னத்திற்கு வாக்குகளை கேளுங்கள், களப்பணியாற்றுங்கள், களத்திலே களமாடுங்கள், வெற்றியை நோக்கி செல்லுங்கள், வெற்றியை பெறுவோம். எடப்பாடியுடைய கரங்களிலே சென்று நாம் வெற்றி கனிகளாக இருப்போம்.
Yeah.